We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இப்போ இன்றைக்கி இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ராம சீனிவாசன் ஒரு ஆள் பேசியிருக்கிறார். இந்த நாட்டையே மதம் மாற்ற நினைக்கும் அங்கியாக இருப்பதை விட, இந்த நாட்டையே அழிக்க துடிக்கும் லுங்கியாக இருப்பதை விட, இந்த நாட்டை காக்க துடிக்கும் சங்கியாக இருப்பதில் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு ஒரு உருட்டு ஊட்டி வச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் லுங்கியோடு உட்கார்ந்திருப்பது ஒரு பெரிய பேசுபொருளாக வந்திருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் என்னன்னு இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த அங்கி லுங்கி சங்கி அப்படின்னு பெருசாக ஏதோ ரைமிங்காக பேசிட்டதான் நினச்சிக்கிட்டாரு அந்த ஆள். இந்த அங்கி வரலன்னா உனக்கு முதல்ல மேலே போடுறதுக்கு சட்டையே கிடையாது. கோட் சூட்டு போடுறோம், எல்லாம் போடுறோமே, இது எல்லாம் எப்படி வந்தது? வெள்ளைக்காரங்க வந்ததுக்கப்புறம் தான் வந்தது. இங்கே இருக்கக்கூடிய வட இந்தியாவில் நிறைய பெண்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லோரும் தலையில் ஒரு முக்காடு போட்டுக்கிட்டு இருக்கிறது. இந்த முக்காடு போடுற பழக்கமே எப்படி வந்தது? முகலாயர்கள்ன்ற lungi வந்ததுக்கப்புறம் தான். இஸ்லாமியர்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி வர இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த தலையில் முக்காடு போடுற பழக்கம்லாம் கிடையாது. அவர்கள் வீட்டு பெண்கள்லாம் வந்து புர்கா போடுறதை பார்த்துட்டு தான் இவங்களும் தலையில் துண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஐ மீன் சேலையை தூக்கி போட ஆரம்பிச்சாங்கன்னு வைங்களேன். ஸோ எல்லாமே நீ கற்றுக்கிட்டது பூரா லுங்கிட்டையும் அங்கிட்டையும் தான் கற்றுக்கிட்டு இருக்கிற. ஆனால் பேசுகிறது மட்டும் சங்கி மாதிரி பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னா உன்னை என்ன செய்யறது? சரி, முதலமைச்சர் lungi அந்த மேட்ருக்கு வருவோம். அதுக்கு ஒன்று, அவர் ஏன் lungi கட்டிட்டு உட்காந்துருக்கிறாருன்னு ஒன்று. இன்னொரு குரூப் வந்து கையில் லேப்டாப் இருக்குது, அப்படியே லேப்டாப்பில் உட்காந்து ஜூம் மீட்டிங் அட்டன் பண்ணுறதை விட்டுட்டு முன்னாடி ஒரு பெரிய டிவி வச்சுக்கிட்டு டிவியை பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அட்வர்டைஸிங்காக தானே, விளம்பரத்துக்காக தானே இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு வேற உளறி வச்சுருக்கிறாங்க. அட லூஸு, நீ தனியாக போய் யார் கூடயாவது உன் கம்பெனியில் உட்காந்து மீட்டிங்கில் பேசுகிறேன்னா அது நீ ஒரு ஆள் பேச போகிற, இன்னொரு ரெண்டு பேர் கூட இருக்க போகிறாங்க. இது அத்தனை துறை சார்ந்த செயலாளர்கள், மந்திரிகள் எல்லாத்தையும் பேசும்போது அப்போ அவர் லேப்டாப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாருன்னா பக்கத்தில் உட்காந்துருந்தாங்களே ஒரு நாலஞ்சு அதிகாரிங்க, அவங்க எல்லாரும் இல்லை மண்டே உள்ளே விட்டு பார்ப்பாங்க.
பேசும்போது நோட்ஸ் எடுக்கிறதுக்கு தானே அந்த அதிகாரிகள் உட்கார்ந்துருக்கிறாங்க. எந்தெந்த செயல் திட்டம், எந்தெந்த திட்டங்கள் எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்குது, அதுக்கு என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் அவர் சொன்னால் தானே தெரியும். உடனே இன்னொரு குரூப் வந்துட்டாங்க. இவர் மட்டும் போய் உயர்தர மருத்துவமனையில் போய் சேர்ந்துக்கிட்டாரு. இதெல்லாம் ஒரு பேச்சாடா? இது யார் பேசுனது? சீமான் தான். அரசு மருத்துவமனையெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி நல்லா இருந்தால் ஏன் எத்தனை மந்திரிங்க அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க? முதலமைச்சர் யாராவது அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களான்னு. ஆடா லூசுக்கு பயல, யாராவது ஒரு முதலமைச்சரோ ஒரு மந்திரியோ ஒரு அரசு மருத்துவமனைக்கு போனால் என்ன ஆகும்? அந்த புரோட்டோகால் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ப போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த ஃப்ளோரையை லாக் பண்ணி அது பண்ணி இது பண்ணி ஏகப்பட்ட தலைவலி பிரச்சனைகள் வரும். யாருக்கு? பொதுமக்களுக்கு வரும். ஒரு நாளைக்கு அரசு மருத்துவமனைக்கு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வராங்க. அவங்களோட ட்ரீட்மெண்ட்டு பாதிக்கப்படும்னு சொல்லி தான் இவங்க தனியார் மருத்துவமனைக்கு போகிறாங்கன்ற அறிவு கூட இல்லாமல் லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்கிறது. ஏதாவது பேசணுமேனு வாய்க்கு வந்ததை பேசுறது. இப்போ அப்போ அரசு மருத்துவமனையில் த தரம் இல்லையானா நல்லா தரம் தான் இருக்குது. நானே என்னோடய பிபி மாத்திரை ஃபுல்லாக ஆரம்ப சுகாதார நிலையத்தை தான் வாங்குறேன். ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை நேராக போவேன். அடுத்த ரெண்டு மாதத்துக்கு உள்ள மா மாத்திரையை அவங்களே வீட்டில் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. இப்படி தான் நானும் ப வருஷக்கணக்காக வாங்கிக்கிட்டு இருக்கிறேன். நானும் சரி, என் மனைவியும் சரி, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் அங்கே தான் ஆரம்ப சுகாதார நிலையத்தை தான் எடுக்கிறோம். நாங்கள் சாதாரண ஆட்கள், நாங்கள் போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. மந்திரி மாதிரி ஆட்கள்லாம் அங்கே போனாங்கன்னா என்ன ஆகும்? அங்கே காத்திருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தான் இடைஞ்சலாகும். இது கூட புரியாமல் லூஸ் மாதிரி பேசுறது. lungi, இவங்களுக்கு லுங்கியில் என்ன பிரச்சனை? அது முஸ்லீம் உடையா? அது வசதியான உடை, அவ்வளோதான். வீட்டில் இருக்கும்போது வ கட்டுறதுக்கு வசதியான உடை, அதனால் அந்த உடையை அவர் கட்டியிருக்கிறாரு. இவ்வளோ எதுக்குங்க? பெரியார் வந்து வெளியே போகும்போது கூட லுங்கியில் தான் போவார். அவர் ஒரு பனியன் போட்டிருப்பார், ஒரு லுங்கியை போட்டிருப்பார், உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். ஐயா ட்ரெயினுக்கு லேட் ஆயிடுச்சு போகலாமான்னா அப்படியே கிளம்பி போயிடுவார். இதுக்காக இன்னொரு உடையெல்லாம் கூட மாற்ற மாட்டார் அவர். அப்படி வந்த ப திராவிட பாரம்பரியத்தில் லுங்கியை வந்து பொதுமக்களுக்கான வெகுஜனத்துக்கான ஒரு உடை அது. அந்த உடையை நீ கொண்டு போய் பாய் கட்டுற lungi அப்படின்ற. சரி, அப்போ எதுக்கு பேண்ட்டு சட்டை போடுற? பேண்ட்டு சட்டை கிறிஸ்டியன் போடுறது தானே. அப்படி நீ உடைகளெல்லாம் வந்து மதத்தோடு சேர்க்கணும்னா நீ கோமணம் தான் கட்டணும். இந்துன்னு சொல்லிக்கிட்டு நீ என்ன பண்ணணும்? கோமணம் தான் கட்டணும். நீ வந்து பேண்ட்டும் போடக்கூடாது, சட்டையும் போடக்கூடாது, லுங்கியும் கட்டக்கூடாது. lungi கட்டினா இஸ்லாமியர் அப்படின்னு சொன்னா பேண்ட்டு சட்டை போட்டால் நீ கிறிஸ்டியன். அப்போ அப்போ நீ பேண்ட் சட்டையும் போடக்கூடாது. நீ இந்த சுத்தமான இந்துவாக இருக்கணும்னா நீ என்ன பண்ணணும்? கோமணம் தான் கட்டணும். அதுதான் உனக்கு வந்து விதிக்கப்பட்ட இந்து மதத்தில் சொல்லப்பட்ட உடை. தலையில் துண்டு கூட வைக்கக்கூடாது. அந்த துண்டை கூட பார்ப்பனரை பார்த்தா எடுத்து கக்கத்தில் வச்சுக்கணும். இதுதானே விதிக்கப்பட்ட உடைகளாக இருந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் ஏற்க ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம் அந்த தோல் சீலை புரட்சி அப்படிங்கிறத பற்றி. அந்த தோல் சீலை போராட்டம், பெண்கள் இடுப்புக்கு மேலே ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு போராட்டம் பண்ண வேண்டிய ஒரு ஊரில் நம்ம வாழ்ந்திருக்கோம். அப்படி இருந்து அதன் பிறகு போராட்டங்கள் நடத்தி பெண்கள் வந்து இடுப்புக்கு மேலே ட்ரெஸ் போடலாம் அப்படிங்கிற உரிமையை வாங்குறதுக்கே போராட வேண்டிய சூழலில் இருந்த நாடு இது. இந்த நாட்டுக்குள்ள முஸ்லீம்ஸும் கிறிஸ்டியன்னு சொல்லக்கூடிய ஐரோப்பியர்களும் வந்த பிறகுதான் உடைகளில் நாம் நாகரிகம் அடையவே செஞ்சுருக்கிறோம். அதுக்கு முன்னாடி உடைகளே அப்படிதான் நம்ம அணிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்படி இருந்துக்கிட்டு நீ வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற. முதல்வர் lungi போட்டால் உனக்கு என்ன பிரச்சனை? அது அவருக்கு வசதியாக இருக்குது, அவர் lungi கட்டிட்டு உட்காந்துருக்கிறார். உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போன முதல்வர் வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, அங்கேயும் இங்கேயும் அலையாதீங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. சரி, ரெஸ்ட் எடுக்கணும்னா பேசாமல் அவர் பேசாமல் படுத்திருந்துருக்கலாம். ஆனால் அவர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரு, கையில் மாட்டின அந்த ட்ரிப்ஸு இன்னும் பிரிக்க கூட இல்லை. அந்த ட்ரிப்ஸு ஏற்றுறதுக்காக ஒரு இந்த ஒரு பைப் மாதிரி போட்டிருப்பாங்கல்ல, அதை கூட இன்னும் பிரிக்கலை, பிரிக்காமல் இருக்குது. அப்போ ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த ட்ரிப்ஸ் ஏற்றுற நேரத்தில் கூட மற்ற நேரத்துலலாம் உட்காந்து அவர் முதலமைச்சரோட வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. உன்ன மாதிரி சங்கி பையன் மாதிரி வெட்டி வெட்டி கதை பேசிட்டு இல்லை. அவரு நாட்டு மக்களுக்கான வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறார். அவர் செஞ்சே ஆகணும்னு அவசியமே கிடையாது. அவர் பாட்டுக்கு தாராளமாக ரெஸ்ட் எடுக்கலாம். யார் என்ன கேட்க போகிறாங்க? யாரும் கேட்க போகிறது இல்லை. உடம்பு முடியல ரெஸ்ட் எடுக்கிறேன்னா ரெஸ்ட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆனாலும் மருத்துவமனையில் உட்கார்ந்தா கூட அவசர பணிகளை பூரா அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அது உடனுக்குடன் புகைப்படமாகவும் வெளியே வருது. எதுக்கு? மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்கு. திடீர்னு முதலமைச்சர் படுத்துட்டாரு, என்னாச்சுன்னு தெரியலன்னு இவனுக்கு பொருளை கிளப்பி விட்டுருவாங்க. இவங்களுக்கு வேற வேலையே தான். ஒன்று பற்றியா அவர் போய் படுத்துட்டாரு, அவர் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அவருக்கு பக்கவாதம் வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுன்னு எதையாவது கிளப்பி விடுவாங்க. அதுக்காகவும் சேர்த்தாவது நல்ல வேளை ஃபோட்டோ போட்டாருன்னு நாங்கள்லாம் சந்தோஷப்பட்டுக்கிறோம். ஏன்னா ஒரு முதலமைச்சர் முதல் முறையாக பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த புகைப்படங்களெல்லாம் பார்க்கும்போது மக மனதுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போது உனக்கு ஒரு உடையை கொண்டு மதத்தின் சாயலை பூசணும்னு உனக்கு ஒரு வெறி வருதுன்னா உன்னை விட ஒரு மத வெறியன் உலகத்தில் யாருமே கிடையாது. திரும்ப திரும்ப நான் சொல்கிறது அதுதான். பேண்ட்டு சட்டை போடாத, lungi கட்டாத, எல்லாமே மதம் சார்ந்த உடைகள் தான். பேண்ட்டு சட்டை lungi எல்லாமே கிறிஸ்தவர்களின் உடையும் இஸ்லாமியர்களின் உடை, அதெல்லாம் போடாத. நீ உனக்கு விதிக்கப்பட்ட மாதிரி கோமணத்தை கட்டிட்டு சுத்து, நீ வேணா சுத்து, ஒய் மீ அப்படின்னு தான் நாம கேட்போம். சரியா? முதலமைச்சர் லுங்கியோடு தன்னுடைய புகைப்படங்களை வெளிவிட்டது என்னை போன்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள்லாம் பழைய ஆளுங்கப்பா, எங்களுக்கெல்லாம் lungi கட்டி தான் பழக்கம். எங்களுக்கு இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறதெல்லாம் பழக்கம் கிடையாது. ஷார்ட்ஸ் போட்டுலாம் தூங்க முடியாது, ட்ராக் பேண்ட் போட்டுலாம் தூங்க முடியாது. அதனால் வீட்டு வீட்டில் இருக்கும்போது வசதியாக இருக்கக்கூடிய உடைகள்னால் lungi தான். இப்போ என்னையவே பார்ப்பதற்கு எத்தனையோ நண்பர்கள் வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. நான் உங்கள் ரசிகர்கள் சார் அப்படின்லாம் வருவாங்க. வந்தால் கூட நான் ஆள் வந்திருக்காங்கன்னு சொல்லி போய் பேண்ட்டெல்லாம் மாற்றிட்டு வர்றதெல்லாம் கிடையாது. நான் லுங்கியோட தான் இருப்பேன். உட்காந்து கேஷுவலாக உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். பேசி முடிச்சதுக்கு பிறகு இப்போ புகைப்படம் எடுக்கணும்பாங்க.
அப்போ தான் கேட்பேன், முழுசாக புகைப்படம் எடுக்கணும்னு நான் லுங்கியில் இருந்தால் பரவாயில்லையா அப்படின்னு கேட்பேன். ஏன்னா சில பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, சார் லுங்கியோடு நிற்கிறீங்களே சார், நீங்கள் வேறு ட்ரெஸ் மாற்றுங்களேன்னு கே சில பேர் கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டால் ஒழிய உடை மாற்றுறதெல்லாம் கிடையாது. நம்ம வீடு நம்ம வசதியில் கேஷுவலாக தான் இருக்க முடியும், கேஷுவலாக தான் இருக்கணும். முதலமைச்சர் ஒரு மருத்துவமனையில் உடல் நலம் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் என்ன கேஷுவல் ட்ரெஸ்ஸில் இருப்பாரோ அந்த கேஷுவல் ட்ரெஸ்ஸில் தான் அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். மேபி ஒருவேளை வந்து இந்த அதிகாரிகள் இல்லாத நேரத்தில் அந்த சட்டை கூட போடாமல் கூட அவர் ப படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கலாம். வீட்டில் நம்ம அப்படி தானேங்க இருப்போம். வீட்டில் இருக்கிறோம்னா சட்டையெல்லாம் போட மாட்டோம், ஒரு லுங்கியை கட்டிட்டு கேஷுவலாக உட்காந்துருப்போம். முதலமைச்சருக்கும் அப்படி தானே இருப்பார். அதிலெல்லாம் வந்து குறை சொல்லிக்கிட்டு, குறை சொல்கிறதுன்னு ஆச்சுன்னா எதுக்கு வேணால் குறை சொல்லலான்ற மாதிரி அவர் ஏன் lungi கட்டியிருக்காரு, அவர் ஏன் கருப்பு கலர் சட்டை போட்டார், அவர் ஏன் பச்சை கலர் ட்ரெஸ் போட்டார், அவர் ஏன் பேனா சிவப்பு கலரில் வச்சுருக்காருன்னு எல்லாத்துக்கும் நொட்டை சொல்கிறது. முதல்ல புரிஞ்சுங்க. அதாவது இந்த உணவு சார்ந்த அரசியல், உடை சார்ந்த அரசியல், இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை. எந்த உடையையும் எந்த உணவையும் கொண்டு போய் ஏதாவது ஒரு மதத்தோட ஒட்ட வைக்கிறது. கிறிஸ்தவர் அப்படின்னு சொன்னால் ரொட்டி ப்ரெட்டுக்கு மா மாறிட்டான், ப்ரெட்டுக்கும் பாலுக்கும் மதம் மாறினாங்க. இதுனா முஸ்லீம் தான் அடிப்பான்னு பயந்து மதம் மாறினாங்க. டேய், உலகத்தில் முத முதல்ல மதம் மாற்ற ஆரம்பித்த வேலையை செஞ்சதே இந்துக்கள் தானே. இதை எத்தனை தடவை நம்ம பேசியிருக்கோம். ஆதிசங்கரில் ஆரம்பித்து திருஞான சம்பந்தர் வர உங்கள் கதை பூரா என்ன சொல்லுது? அவங்கெல்லாம் மதம் மாத்துறாங்கன்னு தானே சொல்லியிருக்குது, வேற என்ன சொல்லியிருக்குது? ஸோ மதம் மாத்திர வேலையை இந்தியாவில் முத முதல்ல செஞ்சதே இந்துக்கள் தான். அதை செஞ்சுட்டு இப்போ வந்துக்கிட்டு அங்கியா லுங்கியா சங்கியான்லாம் பேசிட்டு திரியிறீங்க. உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது. பாப்பா உங்களை ஒரு காலத்தில் கோமணம் கட்டுன்னு சொன்னான். ஆனால் இன்றைக்கும் நீங்கள் அவன் அவன் காலை கழுவி தான் குடிப்பேன் அப்படின்னு சுற்றிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னைக்கு தான் அறிவு வரப்போகுதுன்னு தெரியல. lungi என்பது ஒரு வசதியான உடை மற்றும் அந்த லுங்கியிலையும் அவர் ஒரு மிடுக்காக அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த தோற்றமும் எனக்கெல்லாம் பிடிச்சிருந்தது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.